ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்க உங்களோட ஷேர் பண்ணணுன்னு தான் நினச்சேன். நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். மொட்டுக்கள் வந்து அவ்வளோ, அதை பார்க்கவே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ரோஜாவுடைய மொட்டு எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பூ பாருங்களேன், எவ்வளோ பெருசு, ஆச்சரியமாக இருக்குது. கடவுளுடைய படைப்பு மனுஷன் அடிச்சுக்கவே முடியாது. நான் காலையில் எடுத்த மொட்டுக்களுடைய பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இவர் இப்போ தான் அப்படியே வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்களேன். அப்பா, இவ்வளோ பெரிய பூக்கள் நிஜமாங்க. நான் வந்து டேபிள் ரோஸ் வந்து இவ்வளோ பெருசு பூக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெரிய பூக்கள். இந்த வண்டு தேனீக்கள் எல்லாம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குறாங்க பாருங்களேன். இதெல்லாம் நம்ம கையால் இவங்களெல்லாம் வச்சு இவங்களை வளர்த்து இவங்க நமக்கு அந்த பலனை கொடுக்கும் பொழுது அந்த ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக யாராலையுமே கொண்டு வர முடியாதுங்க. எவ்வளோ அழகாக பாருங்களேன். தேனீ, அடடடடடா, என்ன அழகு, என்ன அழகு பாருங்க. நம்மளுடைய எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். வா, பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அட்டகாசம். அப்படியே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு இன்னைக்கு காலையில்.